Welcome to Rockstar valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹெல்த்தியான ஒரு டீ வந்து மசாலா டீ பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பால், அந்த மிளகு, பட்டை, லவங்கம், அதிமதுரம், ஒரு மஞ்சள், கொம்பு மஞ்சள், சுக்கு, தனியா. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி சின்ன உரல்ல போட்டு இடிச்சிட்டு ஒன்றும் பாதியமாக இடிச்சு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. தூள் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். வாங்க, கேஸ் ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து அரை லிட்டர் பாலுக்கு அரை லிட்டர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து நம்ம இதில் விட்டு ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு தண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம கொதிக்கிற ஹை ஃபீட்ல வச்சு நம்ம வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பிறகு நம்ம வந்து தூள் பண்ணி வச்சிருந்த அந்த பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லா நிறைய நிறைய ரெண்டு ஸ்பூன் நம்ம போட்டு இந்த பவுட்ரு வந்து நம்ம நல்லா வந்து அந்த கட்டி இல்லாத நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நல்லா அதை ஒன்றும் ஒரு ஒரு கட்டி கூட இல்லாத நம்ம நல்லா அதை கலந்து விட்டுட்டு இது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு இந்த ஜூஸ் எல்லாம் இதுல இறங்கட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சிட்டோடனே இப்போ வந்து நம்ம அரை லிட்டர் பால் எடுத்து இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுட்டு இப்போ அரை லிட்டர் பால் எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றி இதை நல்லா நம்ம கொஞ்சம் நல்லா காய்ச்சிட்டு இந்த இந்த சாறும் அது நல்லா வந்து கலந்து நல்லா விட்டு இது நல்லா நம்ம வந்து அந்த பால் ஸ்மெல்லு நல்லா போகிற வரைக்கும் அந்த சாரம் வந்து நம்ம பொடி போட்டால் அந்த சாரம் நல்லா இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடலாம் அந்த பாலை. இப்போ பாருங்க நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இப்போ கொதிச்சு வரும்போது இப்போ வந்து நம்ம நாட்டு சக்கரை வச்சிருக்கோம். இந்த நாட்டு சக்கரை வந்து இதுல வந்து நம்ம வந்து அரை லிட்டர் பாலுக்கு வந்து நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதை போட்டுட்டு இதை வந்து நல்லா கலக்கி விட்டுங்க. இது இப்போ நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வந்து எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டி நீங்க வந்து இப்ப வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு நீங்க வந்து வடிகட்டிக்குங்க.
ஹெல்த்தியான டீ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்க சுகர் பேஷண்ட்டு குடிக்கலாம், ச நாட்டு சக்கரை கலந்துக்காம. அதுக்கப்புறம் சளி, பித்தம், கவம், ஈழ இது போல இருக்கிறவங்க தொடர்ந்து வந்து இந்த டீ வந்து குடிச்சா உடம்புக்கு நல்லது. நம்ம காலையில யாருமே டீ குடிக்காதவங்க ஒருத்தங்க கூட இருக்க மாட்டோம். அதனால இந்த டீ வந்து நீங்க தினைக்கும் வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா இந்த சளி பிடிச்சிக்குது, பசி எடுக்க மாட்டேது, பசித்தன்மை இல்லை அப்படின்றவங்களாம் இந்த டீயை வந்து நீங்க தொடர்ந்து சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வந்து யார் வேணாலும் குடிக்கலாம். நீங்க சுகர் பேஷண்டா இருக்கிறீங்கன்னா இதுல வந்து சர்க்கரையை அவாய்ட் பண்ணிட்டு இந்த டீயை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இப்ப என்னால டீ குடிக்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியான டீயை குடிங்க. ஈழ ஈழ ஜுரம் அடிச்சா கூட இந்த டீ வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. Thank you, welcome.